இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஐயா நல்லகண்ணு அவர்களை ஏப்ரல் 14 இயக்கம் நிறுவன தலைவர் சசிகுமார் மற்றும் இயக்க நிர்வாகிகள் சந்தித்து மரியாதை. சென்னை நந்தனத்தில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் சுதந்திர போராட்ட வீரர் ஐயா நல்லகண்ணு அவர்களின் இல்லத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு மற்றும் 100வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஏப்ரல் 14 இயக்கம் நிறுவன தலைவர் சசிகுமார் தலைமையில் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் சேவா ரத்னா ராஜேந்திரன் அவர்களின் முன்னிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தென்சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் எஸ்.கே. சிவா அவர்களின் ஒருங்கிணைப்பில் ஏப்ரல் 14 இயக்கம் மாநில இளைஞரணி தலைவர் அம்பேத்கர் பிரசாந்த், ஐக்கிய நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் சட்ட உரிமைகள் அமைப்பு மற்றும் சொல்வதெல்லாம் உண்மை ஆசிரியர் முனைவர் ராமச்சந்திரன் மற்றும் மக்கள் வெளிச்சம் செய்தியாளர் டாக்டர் கோபிநாத், பழங்குடி முன்னணி மாநில துணைத் தலைவர் செய்தியாளர் பவர், தமிழ் தேசிய பழங்குடி முன்னணி மாநில நிறுவன தலைவர் செய்தியாளர் N.K. Ekanthan, Congress கட்சி பொறுப்பாளர் திருமதி அன்புக்கரசி, சமூக செயற்பாட்டாளர் அந்தோணிசாமி, சர்வதேச சமூக பாதுகாப்பு இயக்கம் டாக்டர் ஆலன்ராஜ், இந்திய மீனவர் மகளிர் தொழிற்சங்கம் பொதுச் செயலாளர் மீனவ சாந்தி, இந்திய மீனவர் மகளிர் தொழிற்சங்கம் புதுவை மாநில செயலாளர் புவராகவன், பறையர் சங்க பொதுச் செயலாளர் மாரிபுத்தூர் அம்பேத்கர் சாரதி ஆகியோர் கலந்து கொண்டு தோழர் நல்லகண்ணு ஐயாவை சந்தித்து பொன்னாடை அணிவித்து கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் ஏப்ரல் 14 இயக்கம் நடத்தும் ஜனவரி 30ஆம் தேதி நடைபெற இருக்கும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்திற்காக பாடுபட்ட முன்னோடி தலைவர்களின் பெயரில் விருதுகள் வழங்கும் 2ஆம் ஆண்டிற்கான அழைப்பிதழை ஐயாவிடம் கொடுத்து அழைப்பு விடுத்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.
இந்திய நாட்டின் விடுதலை போராட்ட வீரர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், தகைசார் தமிழர் தோழர் இரா நல்லக்கண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்தநாள் துவக்க நாளை முன்னிட்டு இன்றைய தினம் தலித் இயக்கத்தின் தலைவர்கள் தோழர் சசிகுமார் அவர்களின் தலைமையில், தோழர் ராஜேந்திரன் அவர்களின் முன்னிலையில் அனைத்து இயக்க தோழர்களும் பங்கேற்று தோழர் நல்லக்கண்ணு அவர்களுடைய இல்லத்திற்கு வந்து பிறந்த நாளை முன்னிட்டு முன்கூட்டியே அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய வகையில் கேக் வெட்டி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டு துவக்கம் வரக்கூடிய 26ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கும் சேர்த்து தோழர் நல்லக்கண்ணு அவர்களிடம் இங்கே வருகை தந்த தலித் இயக்க தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தோழர் நல்லக்கண்ணு அவர்களும் மிக மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு, இன்றைக்கு இந்திய நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிக்கக்கூடிய வகையில் மத்தியில் பிஜேபி அரசு உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பெயர் சொல்வதை விட கடவுள் பெயரை சொன்னால் மோட்சம் கிடைக்கும் என்று ஒரு நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் பேசியிருப்பது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது. அதே போன்று இந்திய அரசியல் சட்டத்தை குறிவைக்கக்கூடிய வகையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய செயலில் பிஜேபி ஈடுபட்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சாதி கட்சியினுடைய தலைவர் அல்ல, அவர் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சிற்பி. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை உருவாக்கவில்லை என்று சொன்னால் இந்தியாவில் ஏற்றத்தாழ்வான சமூகத்தை இன்றைக்கு நாம் சந்தித்திருப்போம். 1947க்கு முன்பு இந்திய நாடு அனைவருக்குமான வாக்குரிமை இல்லாத ஒரு நாடு. யாருக்கான வாக்குரிமை என்று சொன்னால் வசதி படைத்தவர்களுக்கு, குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு அல்லது பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு, பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள் மட்டுமே வாக்களிக்கக்கூடிய ஒரு உரிமை இருந்தது. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சாசன சட்டத்துக்கு பிறகுதான் இந்திய நாட்டில் எவ்வளவு பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கும் ஒரு வாக்கு, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகமோ அல்லது உழைப்பாளி மக்களுக்கோ என்ன வாக்கோ அதே வாக்கு தான் என்ற அடிப்படையில் ஒரு வாக்கு ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் ஒரு சமநிலையை உருவாக்கியது அரசியல் சாசன சட்டம். அது ஒரு மனிதனுடைய சமநிலையை உருவாக்க மட்டுமல்லாமல் இந்திய நாட்டில் தீண்டாமையும் சாதியின் மூலமாக மக்களை பிரித்தாளக்கூடியதை அரசியல் சாசன சட்டம் கண்டித்திருக்கிறது. அப்படி அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் சிறைச்சாலையில் உள்பட அவர்களை அடைப்பதற்கான அந்த அரசியல் சட்டம் வகுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்கள், சாதாரண மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவருக்குமான இந்த சட்டத்தின் மூலமாக கல்வி வழங்கப்பட்டிருக்கிறது, பெண் உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது, இன்னும் படிப்பதற்கான உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னாடியெல்லாம் படிப்பதற்கே இது கிடையாது, எல்லோரும் படிக்க முடியாது. அப்படியே படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் உயர் சாதியை சார்ந்தவராக இருப்பார். ஆனால் அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தின் மூலமாக உலக அளவில் யாரும் படிக்காத ஒரு படிப்பை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் படித்து இந்திய நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களும் படிக்க முடியும் என்ற வடிவத்தை அவர்களுடைய அந்த படிப்பின் போராட்டமாகவே அதை எடுத்துக்கொண்டு அவர் செய்தார்கள். அதை அரசியல் சட்டத்தில் கொண்டு வந்து அனைத்து மக்களும் அனைத்து மக்களுடைய எதிர்காலமும் வளர வேண்டும் என்று சொன்னால் கல்விதான் முக்கியமானது என்ற அடிப்படையில் கல்வி உரிமையை பெற்றுக் கொடுத்தது அரசியல் சாசன சட்டம். எனவே இந்த அரசியல் சாசன சட்டத்தை சீர்குலைக்க வேண்டும் என்ற நோக்கில் எந்த விதமான இந்த நாட்டுக்கும் நல்லதை பங்களிக்காத பிஜேபி, விடுதலை போராட்டத்தில் கூட பங்கேற்காத ஒரு பிஜேபி, RSS இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் உட்கார்ந்து கொண்டு மனுநீதி சாஸ்திரத்தை கொண்டு வர வேண்டும், மனுஸ்மிருதியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதற்கு தடையாக இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கரும் அரசியல் சாசன சட்டம். எனவே இதை எதிர்த்து அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். இதை சீர்குலைக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணி வருகிறார்கள். ஆனால் இந்திய நாட்டு மக்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் அரசியல் சாசன சட்டத்தையும் உயர்த்தி பிடிக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சை கண்டித்து நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் நாடே ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தி அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த அரசு, இந்த மோடி அரசு தன்னுடைய நிலைப்பாட்டில் மாற்ற வேண்டும். அப்படி மாற்றவில்லை என்று சொன்னால் ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அனைத்து தரப்பட்ட மக்களும் இந்த ஆட்சியை தூக்கி எறிவார்கள் என்று தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் தன்னுடைய உரையின் மூலமாக ஏற்கனவே இந்த சமூகத்துக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே அதை இன்றைக்கு இருக்கக்கூடிய வந்திருந்த அனைவருக்கும் தெரிவிக்கக்கூடிய வகையில் மீண்டும் அவர் நினைவுபடுத்தியதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து இன்றைக்கு மீண்டும் தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை. இந்த 100 ஆண்டு அல்ல, இன்னும் அவரை போன்ற தோழர்கள் அவர் இந்த நாட்டுக்கு தேவை என்ற அடிப்படையில் மிக ஆரோக்கியத்தோடு இன்னும் நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எஸ்.கே. சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தென்சென்னை மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் மாநில செயலாளர்.